Hello viewers, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள top 10 பணக்காரர்கள் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம தமிழ்நாடு கல்வி மற்றும் கலாச்சாரம், தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பெயர் போன மாநிலமாக இருக்குது. இங்கே பல தொழில் அதிபர்கள் தங்களோட உழைப்பால் உயர்ந்து உலக அளவில் பெரிய செல்வந்தர்களாக இருக்காங்க. அவங்கள பற்றிய ஒரு பட்டியலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது hcl டெக்னாலஜியோட shiv nadar அவர்கள். இவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 3 லட்சம் கோடியாக இருக்குது. அடுத்ததாக zoho கார்பரேஷனோட ஸ்ரீதர் வெம்பு அவர்கள். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 48,000 கோடியில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா zoho கார்பரேஷனோட ராதா வேம்பு அவர்கள். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 47,500 கோடியில் இருக்குது. அடுத்ததாக சன் குரூப்ஸோட கலாநிதி மாறன் அவர்கள். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 24,000 கோடியில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகப்பா குரூப்ஸோட MM முருகப்பன். இவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 46,000 கோடியில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் TS Kalyanaraman அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 40,000 கோடியில் இருக்குது. அடுத்ததாக hatsun ப்ராடக்டோட RG Chandramohan. இவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 20,000 கோடியில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம KPR mills KP Ramasamy அவர்கள். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 19,133 கோடியில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைக் நிறுவனத்துடைய AC Muthiah அவர்கள். அவருடைய சொத்து மதிப்பு 10,000 கோடியில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம India cements owner N Srinivasan அவர்கள். அவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு 10,000 கோடியில் இருக்குது. மேலும் இவர் IPLல CSK அணியுடைய ஓனராகவும் இருக்கார். இது போல் தகவல்களை மென்மேலும் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.